ஸ்ரீ குருவே நமக. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் சித்திக்கப்பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். என்னுடைய மானசீக குருவாக இருக்கின்ற ஸ்ரீ அகத்தீஸ்வர பெருமான் அனைவருக்கும் அனைத்து வித மேன்மையையும் நன்மையையும் தந்தருளட்டும். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம. இன்றைய பதிவில் இல்லத்தில் தீபம் ஏற்றும் முறையையும் நம் இல்லத்தில் எதிரேயும் பின்புறத்திலும் என்னென்ன மரம் செடி கொடிகள் இருக்கலாம் என்றும், நாம் வெளியிலிருந்து இல்லத்திற்கு வரும்போது நம்முடைய காலணிகளை, அதாவது பாதுகைகளை எந்த திசையில் விடுவது, இது போன்ற கேள்விகளுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு பதிலாக இருக்கும். இப்போ இல்லம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்றியமையாதது. எல்லாருக்கும் இல்லம் கிடைக்குமா, சொந்த ஆகம் கிடைக்குமா அப்படின்றது $1 மில்லியன் கொஸ்டின். நிறைய பேருக்கு சொந்த வீடு அமையிறது இல்லை. அதுக்கு காரணம் ஜோதிட சாஸ்திரத்தில் கர்ம வினைகள் அப்படின்ற ஒரு அமைப்பில் சொல்லப்படுறது. யுகங்கள் தோறும் காலங்கள் மாறும், காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும் என்ற அடிப்படை தத்துவத்தினுடைய அந்த வார்த்தையிலிருந்து நிறைய விஷயங்கள் எப்பவுமே மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது தான். காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செல்ஃபோன்லாம் பேச முடியாது, அந்த காலங்கள் வேறு. இப்போ நம்ம பேசுகிறோம், செல்ஃபோனில் பேசுகிறோம், வீடியோ பதிவு பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். அது இந்த காலம். நிறைய கேட்பாங்க, கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ நம்மளும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பெரியவங்க சொல்லுவாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, வீட்டில் இந்த மாதிரி பூஜைகள் செய்யணும், தீபாவளி பண்டிகை இப்படி தான் கொண்டாடணும், பொங்கல் தை பொங்கல் திருநாள் இப்படி தான் வழிபாடு செய்யணும், பொங்கல் பானை இப்படி தான் வைக்கணும், இந்த நேரத்தில் தான் வைக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க நம்ம முன்னோர்கள். அதாவது நமக்கு நம்முடைய அப்பா அம்மாவும் அவர்களுக்கு அவருடைய அப்பா அம்மாவும் கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ஒரு காலக்கடத்தி தான். இந்த வழிபாடு, பூஜை முறைகள், சம்பிரதாயங்கள் எல்லாமே காலக்கடத்தி. நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க எப்படியெல்லாம் பூஜை செய்தாங்க அப்படின்ற ஒரு அமைப்பில் நம்ம அப்படியே அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரோம்.
ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து ஓலை கீத்து வீட்லேயோ அல்லது மண் செவுத்துனுடைய அந்த வீட்லேயோ தான் வாழ்ந்திருப்பாங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள். இப்போ நம்ம எப்படி வாழறோம்? வாடகை வீடாக இருந்தாலும் ஒரு பிளாட்ஸ்லேயோ அல்லது நல்ல ஒழுகாத ஒரு ஆகத்துலேயோ ரொம்ப சிறப்பான ஒரு இடத்த நம்ம வசிக்கிறோம். அது கர்ம பதிவுகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ இல்லத்தில் தீபம் ஏற்றணும், எப்படியெல்லாம் ஏற்றலாம்? ஒரு சிலவங்களாம் சொல்லுவாங்க, இப்படி ஏற்றுங்க உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்துடும், இந்த மாதிரி பண்ணுங்கோ, இந்த மாதிரி நல்லா சிறப்பாக வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. சில விஷயத்தில் அது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த தீப வழிபாடு, தீப ஜோதிர். இதே தான் வள்ளலார் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனுப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி நமக்கு சொல்லியிருக்கார். தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது மிகப்பெரிய ஒரு தாத்பரியம், சாதாரண விஷயம் கிடையாது தீபம் என்பது. ஆனால் அந்த தீபம் எங்கே எப்படி ஏற்றுவது, அதுதான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின். அது எல்லாருக்கும் இருந்த ஒரு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ பொதுவாக முதல்ல இந்த தீபம்னா என்ன, தீபம் எங்கே ஏற்றணும், எப்படி ஏற்றணுன்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம இல்லத்தை பற்றி பேசுவோம். ஒவ்வொரு மனிதர்களும் நெருப்பு தான். மனித உயிரினம், அனைத்து உயிரினம் நெருப்பு தான். நெருப்பு இல்லையே அந்த இடம் இயங்காது. இதுதான் உண்மை. இப்போ விஸ்வாமித்திர மகரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த விஸ்வாமித்திரர் ஒரு மந்திரத்தை வந்து உபதேசம் பண்ணியிருக்கார், காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவஸ்வஹ தஸ்த விதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோனஹ பிரச்சோதயாத் அப்படின்னு. அந்த காயத்ரி மந்திரத்தை எப்படி சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அவருடைய காயத்தை திரியாக்கி ரத்தத்தை எண்ணெயாக்கி எரிந்து கொண்டே சொன்ன மந்திரம் இந்த காயத்ரி மந்திரம். காயத்தை திரியாக்கி எரிந்த நிலையில் சொல்லப்பட்ட மந்திரம் இந்த காயத்ரி மந்திரம். வேதத்தின் தாயாக இருக்கக்கூடிய மந்திரம், ரொம்ப சிறப்பு வாய்ந்த மந்திரம். இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய சுவாசம். இந்த சுவாச காற்று தான் ரொம்ப இன்றியமையாதது. எப்பயுமே சுவாசம் இல்லைன்னா ஒரு மனிதர்கள் வாழ்வது ரொம்ப கடினம். ஒரு நிமிஷம் கூட நம்மளால் சுவாசம் இல்லாத இருக்க முடியாது. இந்த உடல் முழுவதும் இந்த சுவாசத்தினால் ஓடிக்கொண்டு உயிர் ஏங்கி கொண்டிருக்கிறது.
அந்த உயிரிலே கலந்து நம்மளை வழிநடத்தியாக இருக்கக்கூடியது அந்தராத்மா. இந்த ஆத்மா, இந்த ஆத்மாவை தான் அறிவு ஜீவி என்றும் ஜீவன் என்றும் ஜீவன் முக்தன் என்றும் இதை அறிந்தவர்களை நம்ம சொல்கிறோம். இந்த ஆன்ம ஒளியை, ஆன்ம விளக்கை ஏற்றுவது மிக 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 சிரேஷ்டமான ஒன்று, மிக விசேஷமாக இருக்கக்கூடியது. இந்த ஆன்ம விளக்கை எப்படி ஏற்றுவது? முதல்ல இந்த ஆன்ம விளக்கை ஏற்றிட்டா நம்ம இல்லத்தில் விளக்கு வேண்டாம், லைட்டே போதும். மின்சாரம் நமக்கெல்லாம் கிடைக்காத நேரத்தில் தான் நம்ம தீப ஒளியில் இருந்தோம். இப்போல்லாம் அப்படி இல்லை, பயங்கர ஒளி மிகுந்த மின்சாரம் இருக்கிறது. இந்த ஆன்ம ஒளியை விழிப்படைய செய்து அதை ஏற்றினால் நம் இல்லத்தில் எந்நாளும் குறையாத செல்வமும் நீங்காத புகழும் நல்ல மேன்மையான நிகழ்வுகளும் கண்டிப்பாக நடக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. சரி, இது போட்டோம், இது ஞான தத்துவத்தில் வர்றது. இப்போ நம்ம இல்லத்துக்கு வருவோம். இப்போ நம்ம இல்லத்தில் விளக்கு ஏற்றுறோம், ஏற்றலாம். எந்த இடத்துல ஏற்றலாம்? பூஜை அறையில் ஏற்றலாம். பூஜை அறை எங்கே இருக்கலாம்? அது எங்கே வேணாலும் இருந்துட்டு போட்டோமே. அந்த காலத்தில் வந்து எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் அது யார் பார்த்தாங்க? அப்படியே இருந்தாங்க, எல்லாம் நிம்மதியாக வாழ்ந்தாங்க, எல்லோரும் சாப்பிட்டாங்க, உடல் பிணி இல்லாமல் இருந்தாங்க, எல்லாமே சிறப்பாக தான் இருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், நமக்கு 1008 பிரச்சனை இருக்கே, அதுக்கு என்ன காரணம்? அதுதான் கேள்வி. அதுதான் விடை தெரியாத ஒரு விஷயம் அது. சரி, அது போட்டோம். இப்போ நம்ம இல்லத்தில் எங்கே விளக்கு ஏற்றலாம்? பூஜை அறையில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. எத்தனை விளக்கு ஏற்றலாம்? ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைங்கோ. காலையில் காமாட்சி அம்மன், அதாவது நல் விளக்கு என்கின்ற காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. காலையில் ஒரு 20 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 20 நிமிஷம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதுவே போதும் ஆச்சுங்களா? குத்து விளக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு இருக்கும், அது எப்பயுமே நம்ம ஆற்றுல இருக்கும். அந்த குத்து விளக்கு வந்து எப்போ ஏற்றலாம்? வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி சாயந்தர நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். ஒரு விசேஷ காலங்களில் ஏற்றலாம், தப்பு இல்லை. அது தினசரியும் ஏற்றலாம். அகல் விளக்கு 2 ஏற்றலாமா? அகல் விளக்கு 5 ஏற்றலாமா? அகல் விளக்கே வேணாம், அது தீபத்தை அன்னைக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. தெற்கு பக்கம் ஏற்றலாமா? கிழக்கு பக்கம் ஏற்றலாமா? தெற்கு பக்கம் ஏற்றினா தேஞ்சினே போயிடும். அப்படியெல்லாம் கிடையாது. இறைவன் ஒளி ரூபமாகவும் சூக்ஷ்மமாகவும் எல்லா இடத்துலையும் வியாபித்து இருக்கிறார். எல்லா திசையிலும் இறைவன் தான்.
இறைவன் இல்லாத திசை ஏது? நம்ம மனசுக்குள்ளே தான் மாற்றங்கள் இருக்க ஒழிய இறை நிலையிலேயோ இறை தத்துவத்திலேயோ இந்த பிரகிருதி, அதாவது இந்த இயற்கையிலேயோ எந்த வித மாற்றமும் கிடையாது, மாறுதலும் கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் அதே காற்று தான், எல்லா மனிதர்களுக்கும் அதே நீர் தான், எல்லா மனிதர்களும் அதே பூமியில் இருக்கக்கூடிய அந்த உணவு தான். இது எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆனால் நம் மனதினுடைய மாற்றத்தினால்தான் நம்மளுக்கு பலவித கேள்விகள் வர்றது. இப்போ இல்லத்தினுடைய வாசப்படியில் நிறைய பேர் கேட்குறாங்க, வாசப்படியில் தீபம் ஏற்றி வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். ஏன்னா நிலைவாயிற்படி, அதாவது தலைவாயிற்படியில் இரண்டு பக்கத்துலேயும் மாடம் இருக்கும். அது வந்து முக்கோண வடிவில் இருக்கும். அதுதான் அக்னி ரூபம்னு சொல்லுவாங்க, மூலாதார சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பு படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதுதான் மூலாதாரம். மூலாதாரத்தில் என்றைக்கும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். மூலாதாரத்தில் விநாயகர் பெருமான் வீற்றிருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அவை பிரியாட்டியார் விநாயகர் அகவல் பாடி தான் உடனடியாக கைலாயத்துக்கு போனாங்க. யாருக்கு முன்னாடி? சேரமான் பெருமானுக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் முன்னாடி கைலாயத்தில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க அம்பிகை. ரொம்ப விசேஷம் பொருந்தி அந்த விநாயகர் அகவல். இதை பற்றி, விநாயகர் அகவலை பற்றி நிறைய சொல்லணும், அது அப்புறமா இன்னொரு பதிவில் பேசுவோம். இப்போ அந்த மாடம், அந்த இரண்டு பக்கமும் மாடம் இருக்கும். அந்த மாடத்தில் இது ஏற்றி வச்சுருப்பாங்க. பழைய வீட்டெல்லாம் நான் பார்த்துருக்கேன், என்னுடைய சின்ன வயசுலலாம் பார்த்துருக்குறேன். ரெண்டு பக்கம் மாடம் இல்லாத ஒரு வீடே இருக்காது. இப்போ மாடம் இருக்கிற வீடை பார்க்குறது அரிது. பரவாயில்ல, அது கீழே நம்ம வாசப்படி இந்த ரெண்டு சைட்லையும் ஏற்றி வைக்கலாம், தப்பு இல்லை. மற்றபடி வேறு எந்த குழப்பமும் வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். நல்லா வழிபாடு பண்ணுங்க, பக்தி சிரத்தையோடு இருங்க. பக்தி சிரத்தை, பக்தி அதான் ரொம்ப உயர்ந்தது. அதாவது யோகத்திலே சிறந்த யோகம் எதுன்னு வந்து வாரியார் சுவாமி வந்து சொல்லியிருக்கார், பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார். முதல்ல பக்தின்ற ஒரு அமைப்புக்கு யோகத்துக்கு வந்தால் தான் அதுக்கப்புறம் கர்ம யோகம் அப்படின்ற ஒரு அமைப்புக்கு வர முடியும், ஞான யோகத்துக்கு வர முடியும், நான் யார் என்ற ஒரு தத்துவத்துக்கு வர முடியும். பக்தியில் வந்து முதிர்ச்சி பெற்றாதான் நான் யார் என்ற ஒரு அமைப்பு தெரியும், சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நான் யார் அப்படின்னு ஒரு விஷயங்கள் புலப்பட்டால் தான் யோக மார்க்கத்துக்கு ஞான மார்க்கத்துக்கே வழி கிடைக்கும். இதனால தான் சொல்கிறாங்க, பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், முக்தி, சமாதி நிலை அப்படின்னு வந்து பழைய பெரியவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யோக சாஸ்திரத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, அது அது தனி, அது நான் அந்த யோக மார்க்கத்துக்கு வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு போடும்போது அதை பற்றி பேசலாம். இப்போ இந்த தீபம் ஏற்றும் முறை வந்து சொல்லியிருக்கேன், இது போதும். இதை வந்து நம்ம சரியாக கடைபிடிச்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையை நம்ம அடையலாம்.
அடுத்தது பாதுகை விடும் திக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வெளியிலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னாக்கா இந்த செருப்பை, அதாவது நம்ம காலணியை எங்கே விடலாம்? நம்ம நேராக வரும்போது வாசப்படியில் வந்து நிற்கிறோம். நமக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஓரமாக அதை வந்து திருப்பி போடாமல் ஒரு நேர்த்தியான முறையில் விட்டுறது ரொம்ப சிறப்பு. அது போதும், வேறு எந்த இதுவும் மாற்றமும் தேவையில்லை. நிறைய பேர் நிறையா சொல்லுவாங்க, எதுவும் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வீட்டுக்கு எதிர வந்து மரம் வளர்க்கலாமா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, இன்றைக்கி கூட கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னா, பழமையான ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டு எதிரையும் வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா மஞ்சள்லாம் பூசி பொட்டு வச்சு தீபார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் மலையேறிடுச்சு. இருக்குது நிறைய இடத்துல கூட இப்போ கூட பார்க்குறேன். வேப்ப மரம்லாம் இல்லாத கிராமத்தில் நிறைய இடத்துல வேப்ப மரம் இருக்குது. இப்போ நம்ம சிட்டி மிகப்பெரிய ஒரு மாநகரம் அப்படின்னா, இப்போ சென்னை மாதிரி பெங்களூர் மாதிரி மிகப்பெரிய ஒரு சிட்டி அப்படின்னா அந்த இடத்துல மரம் வளர்க்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சொந்த வீடு எதிரையும் வளர்க்க முடியல, பின்னாடியும் வளர்க்க முடியல. அது அப்படி ஆயிடுது. அந்த கட்டமைப்பு அப்படி வந்திருக்கு. பரவாயில்ல, இடம் இருக்கிறவங்க இதில் வேப்ப மரம் இருந்தால் இருக்கட்டும், நல்ல விஷயங்கள். வேறு எதுவும் வேண்டாம். இந்த அரளி இதெல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் எதோ கதை சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் தூக்கி பின்னாடி தோட்டம் இருந்தால் வளங்க. ஒரே ஒரு விஷயம், ரொம்ப கசப்பு விஷத்தன்மை இருக்கக்கூடிய மரமோ அல்லது செடி கொடிகளோ இல்லத்தில் வளர்க்கக்கூடாது. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன் காரணம்? ஏன்னா சின்ன குழந்தைங்க இருக்கும், அது தொடும், விளையாடும், அது உடம்புக்கு அலர்ஜிகள் வரும், ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்குன்றதுனால தான் அந்த காலத்தில் பெரியவங்க வந்து இந்த அத்தி மரம், அப்புறம் வந்து பேய் அத்தி மரம், அப்புறம் வந்து அரளி மரம், அரளி விதை, இந்த மாதிரியெல்லாம் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி புளிய மரமும் வளர்க்க மாட்டாங்க. அதெல்லாம் சில எதிர்மறை எண்ணங்களை கொடுக்கக்கூடியது. அதன் பொருட்டு அப்படி வச்சுருக்கிறாங்க. இது ஓகே, இது போதும். எப்பயுமே வந்து இல்லத்தில் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னாக்கா மனம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து நல்ல முறையில் இயங்கணும். இப்போ மனம் எப்படியெல்லாம் இயங்கும்? மனம் இயங்கக்கூடிய ஒரு தன்மை என்ன? ஏன் இதெல்லாம் நிறைய நமக்கு குறைகள் வருது அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது, போயிட்டே இருக்கும். கேள்விகள் வந்துட்டே இருக்கும். அதுக்கு பதில் விடை தேட முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் இதுவரையிலும் பேசுனது வந்து இல்லத்தில் எப்படி தீபம் ஏற்றலாம், தீபம் எங்கே இது பண்ணலாம், அதுக்கப்புறம் பாதுகை விட திசை, அப்புறம் வந்து இல்லத்தில் மரம் இதெல்லாம் பற்றி பேசியிருக்கேன். இப்போ அந்த நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே கிடைக்குது? எங்கே நிம்மதினா என்ன? நிம்மதி எத்தனை கிலோ? ஒரு கிலோ எவ்வளோ? பணம் இருக்கும் நிறைய பேருக்கு, ஆனால் நிம்மதி ஒரு கிலோ எவ்வளோ? அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு.
இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய தோஷங்களை பற்றியும் யோகங்களை பற்றியும் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன ஒரு கேள்வி, யோகம்னா என்ன? இப்போ இது வந்து ஜோதிடத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும், தெரியாதவங்களுக்கு புரியாது. இருந்தாலும் கண்டிப்பாக புரியும், கொஞ்சம் ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக புரியும். இப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்து அந்த 12 ராசியில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதே குருவும் ராகுவும் சேர்ந்து இருந்தால் குரு சண்டால யோகம் என்று சொல்லுது அதே ஜோதிட சாஸ்திரம். இப்போ யோகம் என்றால் இணைதல் என்று பொருள். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இயங்கும் போது அது ஒரு விதமான நிலைப்பாட்டை தரும். இணைந்த கிரகத்துக்கு இரண்டு கிரகங்கள் இணைகிறது ஒரு நிலைக்கு யோகம்னு சொல்ற அதே ஜோதிட சாஸ்திரம். அதே இரண்டு கிரகம் இணைவதற்கு அதை குரு சண்டால தோஷம் அப்படின்னு சொல்றது. என்ன காரணம்? இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு சூக்ஷ்மம். இதில் தான் சூக்ஷ்மமே நிறைஞ்சிருக்கிறது. இந்த குருவும் சனி, குருவும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறது குரு சண்டால யோகம். ஏன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா போகக்காரகன், அவர் எல்லாத்தையும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பார். ஆனால் குரு எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்துவார். இந்த அமைப்பில் தான் இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றா சேர்ந்தால் அந்த ஜாதகர் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பார். அதே குரு சந்திரன் சேர்ந்தால் குரு சந்திர யோகம், அது ஒரு நல்ல நிலையில் ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான வாழ்க்கையை கொடுக்கும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் இணைவது, சேர்வது, இந்த கிரகத்தினுடைய பார்வை, இந்த கிரகத்தினுடைய தொடர்புகள், இதனால தான் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் வேறுபாடுகள் நிறைய இருக்குது. நிறைய நிம்மதி இல்லாத ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு காரணம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள் தான். இதை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா? இருக்குமா? கண்டிப்பாக உண்டு. மனம் மட்டுமே தான் பரிகாரம். இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயம் மாறும் வரையில் பரிகாரம் என்ற ஒரு விஷயம் பலிக்காது. மனம் மாறினால்தான் பரிகாரமே நமக்கு ஏற்றுக்கும். இதுக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏதோ ஒரு ஜோதிடர்கிட்ட போவோம், பார்ப்போம், அவர் ஒன்று சொல்லுவார், இந்த மாதிரி போங்கோ, இந்த கோயிலுக்கு போங்கோ, திருப்பாம்புரமோ இல்லை திருநள்ளாரோ போங்கோ, போயிட்டு வழிபாடு பண்ணுங்கோ, உங்களுக்கு நல்ல முறையில் சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நாம் என்ன செய்வோம்? அப்படியே உடனே பறப்போம், அப்படியே போயிட்டு அப்படியே முழுவோம், அப்படியே பண்ணுவோம், அப்படியே எழுந்து போய் எல்லாத்தையும் உடையெல்லாம் மாற்றிட்டு அப்படியே சுவாமியை போய் தரிசனம் பண்ணுவோம். அங்கே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் உட்காந்துட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருப்போம். அடுத்து வந்து நம்ம வேலையை பார்ப்போம். இப்படி இருந்தால் நம்மளுடைய பிரச்சனைகள் சிக்கல்கள் மாறுமா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். மனம் என்று மாறுகிறதோ அன்று தான் நம்மளுடைய வினைகள் மாறும். இதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். மனம் அப்படின்னா என்ன? மனம்னா என்ன? என்ன விஷயம்? மனம்னா யார்? என்னதான் காரணம்? மனம் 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 எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ எல்லாம் நம்ம பணம் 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 தான் இருக்கிறோம். பணத்தை தேடி ஒரு பயணம், மனதை தேடி ஒரு பயணம், இப்படி தான் போயின்னு இருக்கு. ஒரு பக்கம் இந்த பக்கம் பணத்தை தேடுறோம், இந்த பக்கம் மனசை தேடுறோம். மனசுனா என்ன? மனம்னா எங்கே இருக்கிறது? நம்ம உள் உறுப்புகள் பற்றி நமக்கு தெரியும், படித்தவங்களுக்கு தெரியும், சில விஷயங்களுக்கு சில அனுபவசாலிகளுக்கு தெரியும். இப்போ எல்லாருக்கும் தெரியும் உள் உறுப்புகள்லாம் என்ன, இதயம் எங்கே இருக்கிறது, நுரையீரல் எங்கே இருக்கிறது, கல்லீரல் எங்கே இருக்கிறது, கணையம் எங்கே இருக்கிறது, சிறுநீரகம் எங்கே இருக்கிறது, கண், காது, மூக்கு, மூளை இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நமக்கு வந்து மனம் எங்கே இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? மனம்னா என்ன? மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பேசணும்னா எவ்வளோ பேசிட்டு போகலாம். இப்போ மனம் வந்து மிகப்பெரிய ஒரு ஓடுபாதை. அதில் எண்ணங்கள் நீர் பிரவாகமாக ஓடிக்கொண்டிருப்பது இந்த எண்ணங்கள் அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் ஒரு விஷயங்கள் நினச்சா அப்படியே போயிடும், நிற்காது. அந்த மாதிரி மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வது மிக மிக கடினம். இதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் மனோகாரகன் சந்திரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவர் தான் ரொம்ப வேகமாக சுற்றக்கூடிய ஒரு கிரகம். ரொம்ப வேகமாக, அதிவேகமாக, எல்லா கிரகத்தோடையும் வேகமாக சுற்றுறவர். 12 ராசி கட்டத்தை ஒரு மாதம் 28 நாள் 29 நாள்லேயே வந்துடுவார், முடிஞ்சிடும்.
அவ்வளோ வேகமாக சுற்றக்கூடியவர் தான் மனோகாரகன் சந்திரன். அந்த சந்திரன் தான் நம்ம வந்து தாய் காரகம்னு சொல்கிறோம், மாதுர் காரகம்னு சொல்கிறோம். இந்த சிறப்பு வாய்ந்த சந்திரன் ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதிகளோடு இணைந்திருப்பது. தர்ம கர்மாதிபதிகள்னால் என்ன? லக்னத்துக்கு 9க்கும் 10க்கும் அதிபதியோடு சேர்ந்திருப்பது, அல்லது பூர்ண சந்திரனாக இருந்து குருவுடன் தொடர்பு கொள்வது. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு ஜாதகர் பிறந்தார் அப்படின்னா அவர் வந்து மனம்னா என்ன, மனம்னா எங்கே இருக்கிறது, ஆன்ம ஒளியை தேடுறது, மிகப்பெரிய ஒரு சித்த நிலையை அடைவது அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடுவார். அவருக்கு கிடைக்கும் அந்த நிம்மதி. நமக்கெல்லாம் கிடைக்குமான்னு தெரியாது, எனக்கே கிடைக்குமான்னு தெரியாது. அதாவது ஒரு யதார்த்தமான நான் தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பகிர்தல் தானே, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்ற ஒரு அமைப்பில் மனம்னா என்ன, அது எவ்வளோ பெரிய டாபிக், ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். அதை பற்றி இன்னொரு முறை பேசுவோம், ரொம்ப சிறப்பான சப்ஜெக்ட். இந்த பேருரையை நான் இதோட நிறைவு செஞ்சிருக்கிறேன். எல்லாம் வல்ல பேரொருள் பரம்பொருளாக இருக்கின்ற எனக்குள் குருவாக என்னை இயக்கி கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அகத்தீஸ்வர பெருமான் அனைவருக்கும் அனைத்து நலத்தையும் வளத்தையும் தந்தருளட்டும். நன்மை அடையுங்கள், மேன்மை பெறுங்கள். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.